இது வந்து இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் வச்சு இப்படி தான் பண்ணனும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டர்ஜி படி தான் பண்ணீங்களா அப்படி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஒரு என்ன சார் சொன்னாரு தப்பாக சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு சோ அது தப்பா சொல்லாதீங்க அப்படின்னும் போது ரிமர்ஷன்னா ரெண்டுமே வரும் அதை எடுத்துக்கும் இப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸ் வச்சு நீங்க பண்ணது தப்பு தானே இன்ஃப்ளூயன்சர்ஸ் போய் இப்போ பேசுறாங்க நான் அவங்களுக்கு நம்ம பே பண்ணியிருப்போம் அதனால பேசுறாங்க இதனால வந்த மக்கள் இந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா அதுக்கு என்ன பதில் அவ்வளோ மக்கள் சொல்லல அதுதான் நான் என்னோட பதிலா சொல்றேன் ஏன்னா நான் டெய்லி தேட்டர் போறேன் எல்லாரையும் கூட்டிட்டு தான் போயிட்டு இருக்கேன் ஒரு மக்களும் நாங்களே ஓப்பனா அன்னைக்கு கேமரா எல்லாம் தூக்கிட்டே போயிட்டோம் மக்கள் கிட்ட ஓபனாவே கேட்டுலாம் ஜெனியூனா என்ன ரிவியூ நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா டென் அவுட் ஆஃப் டென்னு கத்துறாங்க பட் எங்களுக்கு பத்திரிகையில டென் ஆஃப் டென்னு யாரும் கொடுக்கல பட் அதை நாங்க அதை ஒரையும் பண்ணிக்கல எங்களுக்கு இந்த ப்ராடக்ட் மேல நம்பிக்கை இருக்குது அதுக்கான கூட்டம் வந்துட்டு இருக்குது அதை தாண்டி ஒரு ப்ரமோஷன்ன்ற ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி ஒரு படம் இருக்குதுன்னு தெரியப்படுத்துறதுக்கு மட்டும்தான் அவங்க சொல்றதுனாலலாம் இப்போ நான் சில அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் கூட இருக்கு இது டாக்டருக்கு எல்லாரும் பரிந்துரைக்கப்பட்ட டூத் பேஸ்ட் அதுக்காகலாம் நீங்க எல்லாரும் போய் வாங்க மாட்டீங்க உங்க உங்களோட டீத்துக்கு செட் ஆகுதுன்னா நீங்க வாங்க போறீங்க இது இருக்குதுன்னு மட்டும் தான் நம்மளால காட்ட முடியும் அதோட ஃபுட் ஃபால் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷோ மட்டும் தான் தெரியும் எங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஷோ ஒண்ணுமே கிடையாது எங்களோட கூட்டமே வந்து பாத்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே இப்போ மண்டே டியூஸ்டே எல்லாம் தான் போயிட்டு இருக்குது அதை தாண்டி இந்த இதுக்கெல்லாம் முற்றிப்புள்ளி வைக்கிறதுக்கும் எங்கிட்ட ஒரு பதில் இருக்குது ஒண்ணுமே கிடையாது உங்களுக்கு ஃபேக் ரிவியூ பரவுது அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்க மீடியா நீங்களே முன்னெடுத்து நீங்களே பப்ளிக் ஒரு நூத்தி ஐம்பது பேரை கூட்டிக்கங்க மிக்ஸ்டு ஏஜ் குரூப்ல நாங்க ஒரு மறுபடியும் ஒரு ப்ரிவியூ போடுறோம் அவங்கள லைவா ரெக்கார்ட் பண்ணலாம் நீங்களே இருங்க நாங்களாம் அந்த பக்கம் கூட வரல அப்போ ப்ரீவியூ என்ன ரிவ்யூவோ அதை நீங்க கொடுங்க நாங்கள் அதை தாராளமா ஏற்றுக்கிறோம் ஈவன் யூ கேன் வித் இந்த மூவியை வந்து நீங்க தேட்டர்லேருந்து இருந்து கூட வெளியே எடுத்துருங்க ஏன்னா எப்படி ஒரு பெய்டு ப்ரமோஷன் இருக்குதோ அந்த மாதிரி பெய்டு டிஃபர்மேஷன் போயிட்டு இருக்குது ஐ திங்க் அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அதுதான் இந்த படத்துக்கு நடந்துட்டு இருக்குது ஏன்னா நாங்க ரெகுலரா தேட்டர் போயிட்டு அவங்க கிட்ட இன்ட்ராக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம் எங்களுக்கு ரொம்ப கிளியரா தெரியுது எங்களோட விஷன் ரொம்ப கரெக்டா இருக்குன்ட்டு சோ இந்த மிக்சட் ரிவியூஸ்க்கு இதுக்கெல்லாம் எல்லாம் அஞ்ச போறது இல்ல பிளீஸ் நீங்க யாருன்னா ஒருத்தர் இதுக்கு முற்றுப்புள்ளி வைங்க கிட்ட கேட்டுக்கிறேன் பிகாஸ் அண்ட் ப்ரெஸ் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த மாதிரி இஷ்யூஸை வந்து கொண்டு போய் வில் சேர்க்கணும் தாராளமா நீங்களே ஐ திங்க் இங்க நிறைய பேர் ட்விட்டர்லயும் ட்ரெண்டாக இருக்கீங்க ஒரு கான்டெஸ்ட் ஒன்று நடத்தலாம் அந்த கான்டெஸ்ட் வச்சு பப்ளிக்ல இருந்து ஒன் ஃபிஃப்டி மெம்பர்ஸ் ஒரு மிக்ஸ்டு ஏஜ் குரூப்ல கூட்டிட்டு வாங்க டெஃபினட்டா ப்ரிவ்யூ போடலாம் அங்க ஒர்க் அவுட் ஆகலன்னா நாங்க அடுத்த நாள் எங்க படத்தை தேட்டர்ல இருந்து எடுத்துரும் மத்த புகைப்படங்கள்ல இருந்து ரொம்ப வித்தியாசப்படுத்தி காமிச்சிருந்தீங்க சவுண்ட்லயே பயமுறுத்துறீங்க ஆக்சுவலா நான்லாம் பயப்படவே மாட்டேன் நமக்கே ஒரு நிமிஷம் அப்படி நெஞ்சுக்குள்ளார போயிட்டு போய் எப்படி அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணீங்க எப்படி திடீர்னு அப்படி ஒரு பூ அம்மா இருந்தது அது சார் எப்பவுமே வித்தியாசமா கொடுக்கணும்னு ஒரு ஆசைப்படுவேன் எப்பவுமே வித்தியாசமா இருக்கணும்னு நினைப்பேன் பட் அதுதான் ட்ரை பண்ண பட் ஒர்க் ஆச்சு பட் புதுசுலாம் இல்ல ஏற்கனவே நிறைய பேர் பண்ணியிருக்காங்க அதை அப்படியே பண்ணக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் மாற்றி நம்மூருக்கு ஏற்ற மாதிரி ஸோ ஃபவுண்ட் ஃபுட்டேஜாக முடிஞ்ச அளவுக்கு கொடுத்தேன் பட் அது ஒர்க் ஆகிருக்க ரொம்ப சந்தோஷம் நாங்களும் தேட்டரில் பார்த்தோம் எவ்ரிடே தேட்டர் விசிட்ஸ் போயிட்டே இருக்கோம் ரொம்ப ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு சார் ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னா ரொம்ப ரொம்ப நன்றி அதுக்கு சார் அதே மாதிரி அது ஒர்க் ஆயிருக்குது அதெல்லாம் ஓகே அந்த பே பயத்துக்குள்ளாரையும் பயப்படாமல் அந்த ஹீரோ எப்படி அந்த மேட்ரு பயங்கரமாக எதிர்பார்க்கவே இல்லை

இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு யோசிச்சு பண்ணு சார் நீங்க இந்த மார்க் போடவே கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களா மார்க் யாரும் அதை போடக்கூடாது விமர்சனமே அப்படிதான் இருக்கு அந்த காலத்துலேருந்து அது எப்படி நீங்கள் அந்த மார்க்கு போடக்கூடாதுன்னு சொல்றது நான் எல்லாத்தையும் சொல்லல சார் ஒரு சில பிளாட்ஃபார்ம்ஸ் மட்டும்தான் தெளிவாக சொல்கிறேங்க அதில் வந்து எட்டு பத்து இன்னொன்று வந்து ஒன்று ரெண்டு இது மட்டும்தான் பண்ணுறாங்க அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து ஒரு வர்த்தக ரீதியா நடந்துட்டு இருக்குங்கிறது தான் நான் சொல்றேன் அந்த சண்டையா இருக்குங்கிறது கண்டிப்பா விமர்சனம் எல்லா இடத்துலையுமே வரவேற்கத்தக்க சார் இது வந்து வரவே விமர்சனம் இல்லை இது வந்து ஒரு இதுதான் அது விமர்சனம் இந்த படத்துக்கு இவ்வளவு அப்படிங்கிறது தான் அதோட இதுவே அது பட் ஆனா அதுல வந்து நீங்க காலை காலத்துல ஆனந்த விடன்ல இருந்து எல்லாத்துலயும் மார்க் தான் போடுறாங்க அதை தான் மக்கள் வந்து உள்ளே போடுறாங்க இல்லண்ணா ஒரு ஒரே ஒரு ஒரு சில பிளாட்ஃபார்ம் மட்டும் தான் நான் சொன்னேன் சார் நீங்க வந்து ஸ்டார்ஸ் போடுறது தப்பு ரேட்டிங் போடுறது தப்பு அந்த முறையை மாத்தணும்னு நீங்க சொல்றீங்க சரிங்களா ஆனா வந்து நீங்க ப்ரொமோஷன் பண்ணும்போது அது பண்றீங்க நீங்க உங்களோட ப்ரொமோஷன்லயே வந்து அது இருக்கு ஸ்டார்ஸ் தீன் ஸ்டார்ஸ் போட்டிருக்காங்க அதனால கேட்கிறாரு ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா ஒரு அல்ல ஒண்ணு அல்லது இரண்டு பிளாட்ஃபார்ம் ப்ராப்ளம் மட்டும் தான் நான் சொல்றேன்ங்க இது எல்லாருமே வந்து கண்டிப்பா விமர்சனம் வேணும் கண்டிப்பா அதுக்கு என்னنا ரேட்டிங் வேணும் ஒரு பிளாட்ஃபார்ம் ரெண்டு பிளாட்ஃபார்ம்ல மட்டும் அது ஒரு பிசினஸ் வர்த்தக ரீதியா யூஸ் பண்றாங்கங்கறத நான் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேன் சொன்னா एक्चुअली एक्चुअली நீங்க தான் சார் அதை தேடினே போறீங்க நீங்க தான் சார் தேடிட்டு போறீங்க அவங்களே இப்ப நீங்க இப்ப ப்ரமோஷன் பண்ண சொல்றீங்க அவங்களே வந்து ரிவ்யூ இத சொல்றீங்க பாசிட்டிவ் இத சொல்றீங்க ஆனா நீங்க தேடிட்டு போறீங்க அவங்க வந்து சில விஷயத்தை வந்து டாமினேட் பண்ணிக்க கேட்கும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனை வருது கரெக்ட் இல்ல இல்ல உங்களுக்கு வந்து கான்ட்ரவர்சியா இருக்குங்கறதா நான் சொல்றேன் எப்படின்னா இப்போ வந்து ஒரு பர்டிகுலர் ரேட்டிங்ல வந்து மிக கம்மியா குடுக்கறாங்க அதனாலதான் நான் சொன்னேன் உங்களுக்கு மார்க்கா வந்து எண்பது எண்பது மார்க் எடுத்தா பாசா எழுபது மார்க் எடுத்தா பாசா அறுபது மார்க் எடுத்தா பாசாங்கறத நான் கேட்டுட்டு வந்துட்டு இப்போ சினிமாவில் சினிமால வந்து சிக்ஸ் ரேட்டிங் செவன் ரேட்டிங் அப்படிங்கறது வந்து கண்டிப்பா இட்ஸ் கன்சிடர்ஸ் ஃபெயிலியர் ஆஃப் த ஃபிலிம் அதை நான் ஓப்பனாகவே சொல்றேன் மக்கள் மனத்துல அது எப்படி பாக்குறாங்கதான் நான் சொல்றேன் அதே இது இந்த படத்துக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் வந்தது வேறஸ் நீங்க கீழே பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல வந்து டிக்கெட் புக்கிங் எக்ஸ்ட்ர்டினரியா போயிட்டே இருக்கு ஸோ அது வந்து மிஸ்கன்சம்ஷன் தான் அது வந்து அவாய்டு பண்ணிக்கலாங்கிறத நான் சொல்றேன் அவங்க அது ஒரு ப்ராடக்டா பாக்குறாங்க அது ஒரு பொருளா வந்து விற்கிறதுக்காக பார்க்கறாங்க அது பொருளாக பார்க்கக்கூடாதுங்கிறது தான் என்னோட தாழ்மையான கருத்து சார் இந்த படத்துல ஒரு ப்ரொமோஷனே வந்து இன்ஃபுளுஸ் வச்சு தான் பண்றீங்க ஆனா வந்து பாராட்டு வாழ்த்துக்கள் மட்டும் எங்களுக்கு நன்றி மட்டும் எங்களுக்கு சொல்றீங்க ஃபஸ்ட்டு ஷோவே வந்து இன்ஃப்ளூன்ஸ் வச்சு போடுறீங்க அது அதனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம் ஆனால் எங்களுக்கு எங்கள்கிட்ட நீங்கள் பண்ணும்போது நாங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக சொல்கிறோம் நீங்கள் சொல்கிறீங்க இந்த ஸ்டார்ட்ஸ்லாம் தேவையில்லைன்ட்டு அப்போ வந்து நீங்கள் இன்ஃப்ளூன்ஸ் எடுத்துக்கு சார் எந்த ப்ராடக்ட்டு படம் இன்ஃப்ளூயன்சஸ் ப்ரமோஷன்ஸ் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாம் ஒன்று தான் ப்ரமோஷன்ஸ் வந்து மட்டும் எல்லாருமே பப்ளிக் தான் கனெக்ட் பண்றீங்க ஆமா பிரஸ் முன்னாடி தானே காமிச்சோம் மெயின் தான் ஃபர்ஸ்ட் காமிச்சோம் அதுக்கு முன்னாடி பப்ளிக்கு தான் காமிச்சோம் ரேண்டம் பப்ளிக் சார் டைரக்டர் சார் நீங்க பத்திரிக்கை எல்லாருமே பத்துக்கு பத்து கொடுக்கலான்னு சொல்றது தப்பு முப்பத்து ஒரு வருஷம் பத்திரிக்கையாளர் ஆனால் இப்போ யூடியூபரா மாதிரி உங்களுக்கு பத்துக்கு பத்து அதை விட்டுருங்க அடுத்து மர்மர் இது வந்து அடுத்த படமும் உங்களோடது பேயாராவே இருக்குமா இதே கலைஞர்களுக்கு திருப்பி வாய்ப்பு கொடுப்பீங்களா அது இல்லாம மரும பார்ட் டூ வருமா அவங்களுக்கு வாய்ப்பு ராஜினுமே கொடுக்கணுமா அவங்களுக்கு அவங்க தான் நமக்கு வாய்ப்பு நினைக்கிறேன் கூட ஒரு நல்ல லீடர் இருக்குல்ல இவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க இவங்க எல்லாம் பேயாக்கி திருப்பி யாரையாவது பயன்படுத்தலாம் இல்லையா ரொம்ப நல்ல நாட்டா இருக்கு சார் எழுதிக்கிறேன் இதுவும் சோ பார்ட் டூ பார்ட் த்ரீ வந்து எடுப்போம் தான் பட் அதுக்கு நடுவுல ஒரு சினிமாட்டிக்கும் பண்ணி கொஞ்சம் ப்ரூஃப் பண்ணிக்கணும் இல்லீங்களா இதுவும் எங்களுக்கு எடுக்க தெரியும்ன்ட்டு சோ அதுக்காக பார்த்துட்டு இருக்குங்க ஓகே தேங்க் யூ தேங்க் யூ சோ மச் பெசன் மீடியா இவ்வே நேரம் எங்களுக்காக